வண்டி சுத்தமாக கழுவியாச்சு. வசந்தி, இந்த காய்கறி பழம்லாம் கொண்டு வாமா.
ஆ இந்த வரேங்க.
வெயிட்டாக இருக்குமா, பார்த்து எடுத்துன்னு வா. நீ எடுத்துன்னு வந்து நான் வருவா.
ஆ இதை நானே எடுத்துன்னு வரேங்க.
பார்த்து பார்த்து ஒன்று ஒன்று எடுத்துன்னு வா. ஏம்மா ஒன்று ஒன்று எடுத்துன்னு கூடாது, வெயிட்டு சொன்னாலே நினைப்பியே.
பிடிங்க பிடிங்க, கீழே விழுந்துட போல இருக்கே.
சொல்கிற பேச்சே கேட்க மாட்டேன். ம் கொடு கொடு.
நான் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குன்னு பார்த்தேங்க. ஆ கொஞ்சம் தூரம் நடந்து வர முடியல அங்கேருந்து.
ஒரு ஒரு காய்கறி எப்படி இருந்தாலும் ஒரு 3 கிலோ 4 கிலோ இருக்கும். ஒரு 10 காய்கறி கணக்கு போட கூட எவ்வளோ வரும் பார்த்துக்கோ. உன்னை யார் தூக்கின்னு சொன்னது?
சரி வண்டியில் எடுத்துன்னு வைங்க.
தூக்க முடியலனாலும் தூக்குறது, அதுக்கப்புறம் இடுப்பு பிடிச்சிக்கிச்சு, முதுகு பிடிச்சிக்கிச்சு, கால் பிடிச்சிக்கிச்சுன்னு தலை தலை சொல்ல வேண்டியதுதான். நம்ம உடம்புல நம்மளுக்கு தான் அக்கறை இருக்கணும். ம் அதே கொடுங்க.
இந்தாங்க.
சரி போய் பழக்கூட எடுத்துட்டு வா.
ம் இந்த எடுத்துட்டு வரேங்க.
தங்கச்சிக்காரங்களுக்கு எதுக்கு இவ்வளோ செய்கிற, ஏன் இவ்வளோ வாங்கி தர, எதுவும் ஒரு வார்த்தை கேட்க மாட்டாமா. இவன் என்ன தான் பொண்ணு, எனக்கு ஒன்றுமே புரியல. அங்கங்கே 50 10 கொடுத்து கொடுக்குறதுக்கே அவ்வளோ ஆட்டம் ஆடுறாங்க. இப்போ நீ எவ்வளோ வேணா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு கும்முன்னு வேடிக்கை பார்த்துனக்காமா. எந்த ஜென்மத்தில் கொடுத்து வச்சேன்னு தெரியல. ஐயோ பழக்கூட வெயிட்டாக தான் இருக்கும். இதை வச்சுட்டு போய் வாங்கணும் முதல்ல. நீயே வந்துட்டியா?
ஆமாங்க, இது ஒன்றும் அவ்வளோ வெயிட்டாக இல்லை.
ம் ஒரு கூட மட்டும் தூக்கி வந்திருக்கேன், அதனால தான் வெயிட் இல்லை. ரெண்டு கூட தூக்கி வந்தால் வெயிட் தெரிஞ்சிருக்கும்.
ம் ரெண்டு இது தூக்கின்னு வந்தால் பிடிங்க பிடிங்கன்னு கத்தின்னு ஓடி வரணும் நான், அதுக்கு தானே.
உன்னை ஆரம்பத்தில் ஒன்று ஒன்று தான் எடுத்துன்னு சொன்னேன் நான். நீ தான் ரெண்டு ரெண்டு தூக்கி வந்த.
சரி இந்தாங்க பிடிங்க. ம் எடுத்து வைங்க வண்டியில். கூடலாம் ஆடாமல் அசையாமல் உட்கார மாதிரி செட் பண்ணுங்க.
சரிங்க மேடம். அருண் நம்ம கூட தான் வரேன்னு சொன்னான். எங்கே போனான் அவன்? காலேஜுக்கு போயிட்டு வாடான்னு சொன்னால் காலேஜில் இன்றைக்கி எந்த இதுவும் எக்ஸாம் கிடையாது, எதுவும் கிடையாது, லீவ் போடலாம்னு சொல்லிட்டு லீவ் போட்டு என் கூட தான் இருந்த அவ்வளோ நேரம். இப்போ எங்கே போகிறான்னு தெரியல, கிளம்ப நேரம் பார்த்து.
ம் இந்தாங்க வாங்கிக்கோங்க.
ம் கொடு கொடு. இது என்னடி இது பப்பாளி பழம் பாதி தான் இருக்கேன்.
அதை ஏன் கேட்குறீங்க? அவங்க அம்மா தான் பழுத்து இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அறுத்து பார்த்தாங்க.
இந்த அம்மா சும்மாவே இருக்க மாட்டாங்களே. இல்லை அந்த பாதி பழத்தை எடுத்து வைடி, பாதி பழத்தை எடுத்து கொடுப்பாங்க. என் தங்கச்சிங்க வந்து எனக்கு கலாய்க்கிறதுக்கா வரும்போது பழி எடுத்துட்டு வந்துட்டியா பாதின்னு கேட்கறதுக்கா?
நானும் அதை தான் சொன்னேன். அவங்க அம்மா சொன்னாங்க கோமதிக்கு ரொம்ப பிடிக்குமா பப்பாளி பழம், எடுத்துன்னு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்து அனுப்பிச்சிக்கிறாங்க.
வயசானவங்க வச்சு எனக்கு ரொம்ப இம்சையாக இருக்குமா. கொஞ்ச நேரம் சும்மா இருக்க மாட்டேங்க. சின்ன குழந்தைங்க வச்சுன்னு கூட இருந்துடலாம் போல இருக்குது. இந்த வயசானவங்க வச்சுன்னு தான் இருக்க முடியல.
ம் போங்க போங்க. வயசான காலத்தில் நம்மளும் அப்படி தான் இருக்கும் போல இருக்குது.
அம்மா அதெல்லாம் நினைக்கும் போதே பயமா இருக்கு.
நீங்களாவது உங்கள் அம்மா பத்திரமா பார்த்துக்கிறீங்க. வயசான காலத்தில் உங்கள் பசங்க நம்மளை பார்த்துக்குமான்னு கொஞ்சம் கவனிச்சு பாருங்க.
இந்த காலத்து பசங்க யாரையும் நம்ப முடியல. பார்த்துப்பாங்களா பார்த்துக்க மாட்டாங்க கொஞ்சம் சந்தேகம் தான். என்னப்பா எங்களை தான் பெருமையாக பேசியிருக்கீங்க போல இருக்க. என்ன இவ்வளோ நேரம் இங்கே தானே இருந்த, எங்கே போன நீ?
நான் சொன்னது எல்லாத்தையும் வாங்கிட்டியா?
ஆ எல்லாமே வாங்கிட்டேம்மா. பூ, பழம், வெத்தலை பாக்கு, ஸ்வீட்டு எல்லாமே வாங்கிட்டேன்.
ஏன்னா பழம் நான் சொல்லவே இல்லையா? பழம் கூட கூட வாங்கி வச்சிருக்கேன். உன்னை வெத்தலை பாக்கு வாங்கிக்கோ, ஸ்வீட் வாங்கிக்கோ, மிச்சர் வாங்கிக்கோ, அதெல்லாம் சொன்னேன்.
அம்மா ஒரு ஃப்ளோரில் பழம்னு சொல்லிட்டேன். ஆ பழம் வாங்கல, ஸ்வீட்டு, மிச்சரு, வெத்தலை பாக்கு, பூ இதெல்லாம் தான் வாங்கிட்டேன். ஏன்னா இதெல்லாம் போகும்போது வாங்கிக்கலாம்ல, இப்போ நீ போய் தனியாக போய் வாங்கிட்டு வரியா? ஆமாப்பா பைக்கில் தானே போனேன், போயிட்டு இப்போ 10 நிமிஷம் வந்துட்டேன். இல்லைன்னா நடு ரோட்டில் இந்த வண்டியை விட்டு நிப்பாட்டி வச்சுக்கின்னு வண்டி டிராஃபிக் ஆகி போயிடும். அந்த தான் நான் மட்டும் போயிட்டு வந்து வந்துட்டேன்.
சரி சரி வண்டியில் ஏறுங்க, ராவுகரை வேற வரப்போகுது. மல்லிப்பூ வந்து முட்டை தானே வாங்கினேன், பூக்காத பூ தானே வாங்கினேன்.
ஆமாம்மா ஆமாம்மா முட்டை தான் வாங்கினேன்.
ரெண்டு அத்தைங்களுக்கும் தனித்தனியாக தானே வாங்கினேன்.
ஆமாம்மா தனித்தனியாக வாங்கி 2 கவரில் போட்டு வச்சிருக்கிறேம்மா. ஒரே கட்டப்பையில் போட்டு வச்சிருக்கேன், தனித்தனியாக போய் எடுத்துக்கலாம். அம்மா இன்னைக்கு அத்தை வீட்டில் நம்மளுக்கு விருந்து தானேம்மா?
டேய் நம்ம என்ன பொண்ணு பக்கத்து கடை போகிறோம், நம்ம வந்து பொங்கல் வரிசை கொடுக்கறதுக்கு போகிறோம், நம்ம லேட்டாக போகிறோம். இல்லை உனக்கு விருந்து வேற கேட்குதா?
என் தங்கச்சி நம்மளாம் வரோம்னு தெரிஞ்சாலே விருந்து தான் சமைச்சு வச்சிருப்பா. போய் பார்க்கலாம் என்ன செஞ்சு வச்சிருக்காங்கன்னு. இப்போ ரொம்ப எக்ஸ்பெக்டோட போறீங்க. அங்கே போனீங்கன்னா காரக்குழம்பு சாம்பார் சொல்ல போறீங்க. ஏன்டா சாம்பார் இருந்தாலும் சரி காரக்குழம்பு இருந்தாலும் சரி அன்பா கொடுத்தா எல்லாமே விருந்து சாப்பாடு தான்டா. அது நாமோ கரெக்ட் தான்.
சரி நீ போய் வண்டியை ஓட்டு, அம்மா பக்கத்தில் உட்காந்துக்கிட்டோம், நான் பின்னாடி நின்றுக்கணும் வரேன்.
ஏங்க நீங்கள் எங்க வெயில பின்னாடி நின்று வரீங்க? என் கூட பக்கத்துல உட்காருங்க.
இப்போ 3 பேர் உட்காரலாம், அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்குங்க. வெயில நீங்கள் நின்று வர தேவையில்ல, அப்புறம் எங்களை மயக்கம் போட்டு விழுந்துட போறீங்க. அட்ஜஸ்ட் பண்ணிக்கலான்றியா? அம்மா அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்துக்கலாம். பின்னாடி நின்று வந்தால் இந்த காய்கறிலாம் மாடுலாம் மேயதா யாருன்னா எடுத்துக்கலாம்னா பார்த்துனே வருவேன் நான். முன்னாடி உட்காந்து நமக்கு தெரியாதே. இப்போ வண்டி ஓட்டுற இடத்துல 2 கண்ணாடி வச்சிருக்காங்க, இந்த பக்கம் அந்த பக்கம். யார் எது பண்ணாலும் தெரியும் நம்மளுக்கு. இங்கேருந்து 10 நிமிஷம் அவங்க மாற்ற வீட்டுக்கு போகிறதுக்கு அதுக்குள்ளே உங்களோட காய்கறி பழத்தை வந்து மாடு ஆடு எதுவும் மிஞ்சிடாது. சேஃப்டியாக திரும்பி சேர்த்துடலாம் வாங்க. சரிப்பா சரிப்பா. அம்மா இந்த ஸ்வீட் போய் கையில் வச்சுக்கோங்கம்மா.
ம் சரிப்பா.
சரிப்பா வண்டியில் ஏறுங்க. எனக்கு ரொம்ப வண்டி பின்னாடியே நின்று வரது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
என்ன அவர் எப்படின்னா போட்டு நான் சொல்கிற பற்றி கேட்க மாட்டாரா? நீ வண்டி எடு, நம்ம போகலாம். பின்னாடி நின்று வரட்டும், உட்காந்து வரட்டும், வெயிலில் மண்டை காய்க்கணும்ல.
அம்மா பாட்டி வரலையா?
ஏப்பா நான் வரலப்பா, நீங்கள் போயிட்டு வாங்க. பாப்பா ஸ்கூல்லேருந்து வந்துருவா. அவளை பார்த்துக்கணும்ல, அவளை தனியாக எப்படி விட்டுட்டு போக முடியும்?
அம்மா நம்ம போயிட்டு உடனே வந்துடலாமா? அவள் ஸ்கூல்லேருந்து வரத்துக்குள்ளேயே வந்துடலாம்.
அங்கே போனா போனோமா வந்தோமான்னு இருக்க முடியாது. சாப்பிடணும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு போங்கன்னு வாங்க, சாயங்காலமாக போங்கன்னு சொல்லுவாங்க, உடனே அனுப்பிச்சு விடுவாங்களா? லேட் ஆகிடும். பாப்பா வந்துடுவா ஸ்கூல்லேருந்து, அவள் லீவ் போட்டு கூட்டு போக முடியாது. அவள் ஸ்கூலுக்கு போயிட்டா. வந்தோடனே நான் வீட்டில் இருக்கணும்ல, தனியாக எப்படி விட்டுட்டு போக முடியும்? நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்க. எங்கள் அத்தை சொல்கிறது சரிதாங்க. இவன் ஸ்கூல் வந்தபோது வீட்டில் யாரும் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், முடிஞ்சு தூக்கி வச்சுப்பா, எல்லாரும் என்ன மட்டும் விட்டுட்டு போயிட்டீங்களான்னு சொல்லிட்டு. அத்தை இருந்தாலாவது எதாவது சமாளிச்சுப்பாங்க.
அவ்வளோ அக்கறை இருக்கவே லீவ் போட்டு வந்திருக்கணும்.
ஏண்டா அவங்க ஸ்கூலில் ஒரு நாள் கூட லீவ் போடக்கூடாது உனக்கு தெரியாதா? 10வது படிக்கிறாங்க. ஸ்பெஷல் கிளாஸ் அந்த கிளாஸ் இந்த கிளாஸ்னு காலை 8 மணிக்கு போகிறவா சாயங்காலம் 6 மணிக்கு தான் வரா. இதில் வர லீவ் எப்படி போடுவா பாரு.
நாங்கள் படிக்கும்போது அந்த ஸ்பெஷல் கிளாஸ் அந்த கிளாஸ் இந்த கிளாஸ் எதனா வச்சாங்களா? காலையில் 9 மணிக்கு போனோமா, சாயங்காலம் 5 மணிக்கெல்லாம் வீடு வந்து சேர்ந்தோமா இருந்தோம். இவங்க தான் என்ன புதுசாக படிக்கிறாங்கன்னு தெரியல, ஸ்பெஷல் கிளாஸ் அந்த கிளாஸ் இந்த கிளாஸ்னு. சரி சரி, பேசி பேசியே காலத்தை ஓட்டாதீங்க. ஏறுங்க வண்டியில் ஏறுங்க. அம்மா நாங்கள் போயிட்டு வரோம்மா, வீட்டை பார்த்துக்கோங்க பத்திரமா.
சரிப்பா சரிப்பா. கோமதி ராதிகாவும் கேட்டதை சொல்லு, பேரம் பேத்திங்களும் கேட்டதை சொல்லு.
ஆ சொல்கிறேம்மா.
அப்புறம் கோமதி வந்து மீன் குழம்பு வைக்கிறேன்னு சொல்லியிருக்கிறா. ஒரு டிஃபன் பாக்ஸில் ஊற்றி வாங்கி வாங்க, வந்துட போறீங்க.
ஏம்மா நம்ம வீட்டில் மீன் குழம்பு இல்லை, அங்கேருந்து வேணா சொல்கிறீங்க?
ஏண்டா ஒருத்தர் ஒருத்தருக்கு ஒரு ஒரு கை பக்கம்டா. கோமதி கை பக்கம் வேற. நல்லா புளிப்பா வைப்பா மீன் குழம்பு. நம்ம வசந்தி நல்லா தான் வைப்பா. அவ வைக்கிற டேஸ்ட் வேற, அவ வைக்கிற டேஸ்ட் வேற. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சாப்பிடணும். ஒருத்தரே சாப்பிட்டா கொஞ்சம் போர் அடிக்கும்ல.
அப்போ அம்மா வைக்கிற குழம்பு நல்லா இல்லைன்னு சொல்கிறீங்க.
டேய் நான் நல்லா இல்லைன்னு எப்படா சொன்னேன்?
இப்போ தானே சொன்னீங்க கோமதி அத்தை வைக்கிற குழம்பு தான் சூப்பராக இருக்குன்னு.
ஏம்மா நான் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. அவங்க நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டையை மூட்டி வரதுக்காக பாக்குறாங்க அத்தை. அதெல்லாம் நடக்காதுப்பா, நடக்காது. ஏய் சரியானவனுங்கடா ரெண்டு பேரும் நீங்க.
<laughs> சண்டே ஏற்படுத்தி விடலான்னு பார்த்தா விலைக்காவது போல இருக்கு.
என் மருமக என் பேச்சை கேட்டு என் மனசுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறா. அவகிட்ட நான் ஏன்டா சண்டை பண்ணோம்? இவங்க வந்து எனக்கு அத்தை கிடையாது, என்னோட அம்மா மாதிரி. நான் உங்க அம்மா மாதிரி தான் பார்த்துக்கிறேன். நான் உங்ககிட்ட சண்டையே போட மாட்டேன், யார் எது சொன்னாலும்.
இப்படியே ஒத்துமையாக கடைசி வரைக்கும் இருந்தால் சரிதான். வேதாளம் முருங்கை மரத்துக்கு ஏறாம. இப்போ வேதாளம் சொன்ன தான் ஞாபகம் வருது. அத்தை பசங்க 2 பேரும் காலேஜ் போயிருக்காங்களா இல்லை வீட்டில் இருக்காங்களாமா?
இவரை பற்றி அவனுக்கு வேதனை சொன்னாலும் அத்தை பசங்க ஞாபகம் தான். சின்ன குட்டி வேணா லீவ் போட்டு இருப்பா, பெரிய லீவே போட மாட்டா, அவள் காலேஜுக்கு போயிட்டு இருப்பா.
அவள் வீட்டில் இருந்தால் எனக்குன்னா இல்லைன்னா பெரியவ காலேஜ் போயிட்டு இருப்பாளா? அது வால் அடங்கி அடங்காது. அதெல்லாம் அங்கே போய் பார்த்துக்கலாம். கிளம்ப போறீங்களா இல்லையா?
அத்தை நாங்கள் போயிட்டு வரேன். சாப்பாடு செஞ்சு வச்சுக்க பாருங்க, மதியத்துக்கு சாப்பிடுங்க. முட்டை இருக்கு, வேணா ஆம்லேட் போட்டுக்கோங்க, இல்லைன்னா அந்த கருவாட்டு குழம்பு ஊற்றி சாப்பிட்டுக்குங்க. நான் வந்து வேணா ஆம்லேட் போட்டு தரேன். சரி சரி, ஆம்லேட் நான் போட்டுக்க மாட்டேனே. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. இதில் வந்து ராதிகா தான் கொஞ்சம் வாய் துடுக்கா பேசுவா. நான் அவகிட்ட கொஞ்சம் பார்த்து பக்குவமாக இருந்துட்டு கொடுத்துட்டு ஓடி வந்துருங்க. அவள் வீட்டில் ரொம்ப நேரம் இருக்காதீங்க. அவள் வீண் சண்டை இருக்கிறதுலே குறியா இருப்பா. கோமதி வீட்டுக்கு வந்துட்டு இதெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் சாவகாசமாக இருந்து பேசிட்டு சாப்பிட்டு வாங்க. ராதிகா கிட்ட பொருள் மட்டும் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுங்க. அவள் சண்டை எடுத்தா கூட மழை சண்டை சண்டை போட்டுருக்காதீங்க.
அம்மா சரிம்மா சரிம்மா, எல்லாம் எங்களுக்கு தெரியுமா யார் யார் எப்படின்னு. ராதிகா வாய்ப்பு ஏற்றோ எங்களுக்கு தெரியாதா?
அவள் பெரியவங்க சின்னவங்கன்னு மரியாதை மட்டும் இல்லாமல் பேசுவா. பார்த்து அனுசரிச்சு வாங்க.
அவளுக்கு எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன், வாயாடாத வாயாட, இதை பெரியவங்க சின்னவங்க பார்த்து பேசுன்னு. அவள் அடங்கவே மாட்டா. நேற்று காலையில் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பொங்கல் வரிசை இன்னும் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சண்டை போட்டேன். நான் சொன்னேன் நாளைக்கு எத்தனை வராங்கடி அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து நான் சொன்ன பிறகு தான் உங்களுக்கு ஞாபகம் வருதா பொங்கல் சீர் கொடுக்கணும்னு? ஏன் உங்களுக்கு ஞாபகம் வராதா? போவாதா வராதா? 1.5 மணி நேரமாக பேசினடா, காது வழியே வந்துச்சு எனக்கு. ஏன்டாப்பா ஃபோன் அட்டன் பண்ணணுன்னு.
அவள் கேட்கத்தான் சரிதாம்மா, பொங்கலுக்கு முன்னாடி எதுவுமே கொடுத்துருக்கணும். இந்த போலாம் அந்த போலாம் அந்த போலாம் அந்த வாழைக்குள்ள போடக்கட்டும், அந்த காய்கறி எதுவுமே வித்துட்டு காசு எடுத்துன்னு வரலாம் அப்படி இப்படி பார்த்து பார்த்து பொங்கலே முடிஞ்சு போச்சு. பொங்கல் முடிஞ்சு 10 நாளைக்கு மேலே ஆகி போச்சு. அவள் சண்டை போகிறதுல நியாயம் இருக்குல்ல.
ஆயிரம் தான் இருந்தாலும் தங்கச்சி விட்டு தரானா பத்தியா? அவங்கள பற்றி தான் தெரியல அத்தை, அவங்களே சண்டை போட போகிறாங்க. கடைசி வரைக்கும் இப்படி ஒத்துமையாக இருந்தால் சரி தான். அந்த ராதிகா நினச்சா தான் பயமாக இருக்குது. இந்த ராதிகாவுக்கு வந்து ஒரு 5 பவுன் நக்கை போடணும்டா. அது எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக வருஷத்துக்கு ஒரு பவுன் நக்கை வாங்கி போட்டுடுறா. அவ தொல்லை தாங்க முடியலடா, எப்போ பாரு சொல்லி சொல்லி காட்டுறாடா. கோமதிக்கு மட்டும் 5 சவரம் போட்டீங்க, எனக்கு எங்கே போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசினே இருக்கிறா.
சரிம்மா சரிம்மா, இந்த வருஷமே போட்டுடலாமா. இந்த வாட்டி தான் நல்லா செழிப்பாக நம்ம வயலில் காய்ச்சிருக்குதே எல்லாத்தையும் விற்று போட்டுடலாம்.
ஆமாம், இருக்க இருக்க சவரம் விலை ஏறிக்கினே போகுதுடா. இப்போ கூட என்ன 50,000 சில்லறை ஏதோ விற்று இருந்தது, இப்போ 60,000 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. பிறகு இருக்க இருக்க ஏறினே தான் போகும். அவளுக்கு ஒரு 5 சவரத்தை போட்டு விட்டுட்டு வச்சுக்க நிம்மதியாக இருக்கலாம், தலைவலி விட்டுதுடாப்பான்னு. நான் எப்பயோ சொன்னேன் என் நகையை கொடுத்துடலாம் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தான் வந்து அவர் வாங்கி போடட்டும், உங்க நகைலாம் கொடுக்காதேன்னு சொன்னீங்க. இல்லைனா என் நகை எடுத்து நான் 10 சவரம் போட்டாங்க எங்கள் அம்மா வீட்டில். 5 சவரம் நகை கொடுத்துன்னா 5 சவரம் நகை எனக்கு இருக்குல்ல, அதை வச்சு நான் எப்படியாவது காலத்தை ஓட்டியிருப்பேன். வீட்டுக்கு வந்து மருமகள் நகை எடுத்து கொடுக்கலாமா சொல்லு? எங்கன்னா போனால் வந்தால் போட்டுக்கிறதுக்கு உனக்கு நகை வேணும்ல. அதுக்கு இல்லை பொண்ணுக்கு போட வேண்டிய நகையை போட்டணும் இல்லையா? எனக்கு பொறுமையாக எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி தரப்போறாரு. எப்பா இந்த வருஷமாவது கொஞ்சம் வாங்கி போட்டுடுப்பா.
போட்டுடலாமா போட்டுடலாமா. போன வருஷமே வாங்கி போட்டுருப்பேம்மா. கல்யாணம் ஆகி அவளுக்கு ஒரு 5-6 வருஷத்துக்கு மேலே ஆகி போச்சு. போன வருஷமே போட்டுருக்கலாம். இந்த காலேஜ் செலவு வந்துச்சு. இல்லைன்னு வச்சுக்கே அவளுக்கு 2 பவுனாவது எடுத்து போட்டுருப்பேன். இந்த வருஷம் எப்படியாவது முயற்சி செய்யறமா 5 பவுன் போட்டு வந்தா நினைக்கிறேன். பார்க்கலாம்.
பார்க்கலான்னு சொல்லாதப்பா, கொஞ்சம் முயற்சி எடுப்பா. நான் போட்டிருக்க வந்து ஒரு பவுன் சைன் கூட தரேன், அதையும் சேர்த்து அவளுக்கு போட்டுடு. எப்படியும் நான் 4 சவரம் மட்டும் வாங்கிடு.
அம்மா உங்கள் செயின்லாம் எதுக்குமா? அப்பா உங்களுக்கு வாங்கி கொடுத்தது ஞாபகத்தமாக நீங்கள் வச்சிருக்கீங்க. உங்கள் செயின்லாம் வேணாம், நானே வாங்கி கொடுக்குறேன். இன்னும் ஒரு 2 வருஷம் பொறுமையாக இருந்தீங்கன்னா நானே வேலைக்கு போயிட்டு அத்தைக்கு 5 சவரன் நான் 10 சவரனே வாங்கி தருவேன்.
பத்தியா என் பேரனு கக்கறியா என் ராசா வச்சே, நீ சொன்னதே போதும்ப்பா.
சரிம்மா, கிளம்புறோம்மா நாங்கள்.
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.